வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் நாமக்கல் புறநகர் மாவட்ட அலுவலகம் திறப்பு விழாவில் கொங்கு வேளாளர் கவுண்டர்கள் பேரவையின் தலைவர் ஐயா ஆர் தேவராஜன் அவர்களும், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ER Eswaran MLA அவர்களும், துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினருமான AKP Chinraj ex MP அவர்களும், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்களும் கலந்து கொண்டு அலுவலகத்தை திறந்து வைத்தனர். திருச்செங்கோடு ஊராட்சி நெசவாளர் காலனி முனியப்பன் கோவில் சமுதாய கூடத்தில் நடைபெற்ற ஊர்நல கமிட்டி மற்றும் GKNM மருத்துவமனை இணைந்து நடத்திய இலவச மருத்துவ முகாமினை ER Eswaran MLA அவர்கள் துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு எலச்சிபாளையம் ஒன்றியம் மோலிப்பள்ளி ஊராட்சி ஊர் பொதுமக்கள் அளித்த மனுவின் கீழ் அன்னமார் கோவிலுக்கு செல்லும் சாலையினை ஈஸ்வரன் MLA அவர்கள் நேரில் சென்று பார்வையிட்டார். நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி ஆகிய 6 மாவட்டங்களில் நாளை கனமழைக்கு வாய்ப்பு. நாளை மறுநாள் ஜூன் 17 நீலகிரி, கோவைக்கு மட்டும் கனமழைக்கு வாய்ப்பு என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரக உத்தரவுப்படி போயிங் 787 வகை விமானங்களில் 9 விமானங்களில் ஆய்வு நடத்தி முடிக்கப்பட்டதாக ஏர் இந்தியா அறிவிப்பு. மீதமுள்ள 24 விமானங்களும் குறிப்பிட்ட காலக்கெடுக்குள் பாதுகாப்பு சோதனை நடத்தப்படும் என தகவல். உத்தரகாண்ட் மாநிலம் டேராடூனிலிருந்து கேதர்நாத் சென்ற ஹெலிகாப்டர் கௌரிகுந்த் வனப்பகுதியில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இதில் விமானி மற்றும் பயணித்த 6 பேரும் உயிரிழந்துள்ளனர். கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் 54வது வார்டு நீலிகோணம்பாளையம் பகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் KR Jayaram அவர்கள் நிதியில் 25 லட்சம் ரூபாயில் கட்டிய அங்கன்வாடி கட்டிடத்தை 14/6/2025 அன்று காலை 10 மணி அளவில் சட்டமன்ற உறுப்பினர் KR Jayaram அவர்கள் திறந்து வைத்தார். உடன் மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால், கோவை கிழக்கு மாநகரம் மாவட்ட செயலாளர் RS Dhanapal மற்றும் பொதுமக்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர். ஈரான் மீது தொடர்ந்து கடும் தாக்குதல் நடத்தப்படும் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு திட்டவட்டம். ஈரானின் ஒவ்வொரு ராணுவ தளத்தையும் இலக்கையும் இஸ்ரேல் விமானப்படை விமானங்கள் தாக்கும் என்றும் எச்சரிக்கை. கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் 54வது வார்டு ஜோதி நகர் பகுதியில் பெரிய நீரோடையை JCB இயந்திரம் கொண்டு தூர்வாரும் பணியினை மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால் அவர்கள் பார்வையிட்டார். தஞ்சாவூர் டெல்டா மாவட்ட பாசனத்திற்காக கல்லணையிலிருந்து நீரை இன்று திறந்து வைக்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். ஜூன் 12 மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்பட்ட நீர் கல்லணையை வந்தடைந்த நிலையில் இன்று திறப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.